ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் 2 அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஹியூஜ் பிளாக் பஸ்டர் சக்ஸஸ்க்கு அப்புறம் ஒன்ஸ் அகைன் ஒரு நியூ தொடக்கம். சன் டிவியில் ஃபர்ஸ்ட் டைமாக மீடியா மேசன்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்துட்டு ஒரு நியூ ஷோ பண்ணியிருந்தாங்க. Cooking reality show top cook dupe cook அப்படின்ற டைட்டிலில் இந்த ஷோவோடைய கிராண்ட் ஃபினாலே லாஸ்ட் வீக் வந்து முடிஞ்சிச்சு. ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபினாலே எபிசோட் பார்த்துருப்போம். ஸோ அதை தொடர்ந்து அந்த ஷோ முடிஞ்ச கையோடைய நியூ ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க மீடியா மேசன்ஸ். எஸ், சன் டிவிக்கு ரெண்டாவது ரியாலிட்டி ஷோ ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. நாளையிலேருந்து அந்த ஷோவுமே வந்து டெலிகாஸ்ட் ஆக ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஷோவோடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா மனசிலாயோ அப்படின்றது ஷோடைய டைட்டில் நேம். ப்ரொமோஸுமே பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்துச்சு சூப்பராக. இதில் வந்து ப்ரொமோ பார்க்கும்போது நம்ம ரியல் ஜோடியை வச்சு பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச ரியல் கப்பிள்ஸ் தான் ஷோவில் இருப்பாங்கன்னு தோணுது. ஸோ நாளைக்கு எபிசோடில் தெரிஞ்சிடும் எந்த மாதிரியான ஷோ அப்படின்னு. இந்த ஷோவில் நம்ம ஃபேவரட் தீனா அண்ட் அதிர்ச்சி அருண் அவர்கள் தான் வந்து சேர்ந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஷோக்கு ஜட்ஜஸ் மாதிரி யாராவது வராங்களா அப்படின்றதெல்லாம் நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை தொடர்ந்து இன்னும் ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இணையும் அவர் FAVOURITE COMBO. எஸ், நம்ம எதிர்நீச்சல் மூலமாக ரொம்பவே எல்லார் மனசுலும் இடம் பிடிச்சாங்க ஆக்ட்ரஸ் கனிகா மேம் அண்ட் அவங்க கூடவே சேர்ந்து சத்யபிரியா மேம். இவங்க ரெண்டு பேரும் லாஸ்ட்டாக நம்ம ஆன் ஸ்க்ரீனில் சேர்ந்து பார்த்தது எதிர்நீச்சல் சீசன் 1ல தான். சத்யபிரியா மேம் அண்ட் கனிகா மேம் விசாலாட்சி அம்மாவா அண்ட் ஈஸ்வரியாவும் சீரியலில் பார்த்தோம். ரொம்ப நாளாச்சு அவங்கள ஒன்ஸ் அகைன் பார்க்கறதுக்கு. ஈவன் அந்த ஷோடைய ஷூட் நடக்கும் போதே கனிகா மேமோடைய பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஏதோ கண்டஸ்டண்ட்டாக வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இவங்க ரெண்டு பேருமே ஜட்ஜஸாக வராங்க. நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா அந்த ஷோக்கு. இந்த ஷோ வந்து அஸ்வத் அண்ட் பவித்ரா வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. நம்மளுடைய ஃபேவரேட் சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாம் வார வாரம் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு சில காம்படிஷன் மாதிரி வைப்பாங்க போல. Because singing, dancing, ஆக்டிங்னு நிறைய ஸ்கில்ஸ் வந்து நாங்கள் வெளிப்படுத்த போகிறோம் அப்படின்னு அதில் இருக்கவங்களாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நாளைக்கு பேக் டு பேக் ரெண்டு ஷோஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. 12:30க்கு மாமா மனசிலாயோ அண்ட் 2 o'clock வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா. இந்த ஷோ பேக் டு பேக் ரெண்டு ஷோஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீடியா மேசன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த ஷோவுமே ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்வா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் அனாமிகா சீரியல் வந்து இனிமேல் சண்டேஸில் கிடையாது, வீக் டேஸில் மண்டே டு ஃப்ரைடேவா மண்டே டு சாட்டர்டேவான்னு தெரில, 10:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும் காலையில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.